வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் பழக்கம் உள்ள ரோட் சைடு வீடு ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மண்டே மார்க்கெட்டு குளச்சல் போகிற ரூட்டில் கல்லுக்கூட்டம் ஜங்ஷன் தாண்டினதும் நம்ம வீடு லொக்கேட் ஆகிருக்கு. ரோட் சைடில் தான். வீடோட ரெண்டு சைடுமே வீடுகள் தான். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்குது. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 7 Cent வருது. Building Area வந்து 1150 ஸ்கொயர் ஃபீட் வருது. இது ஒரு 2 BHK வீடு வித் கார் பார்க்கிங்கோடு இருக்குது. A to Z எல்லா ஒர்க்கும் முடிச்சு வச்சுருக்காங்க வீட்டில். இந்த வீட்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேர்த்து 1,33,00,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. அதாவது 1,33,00,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ்மே நெகோஷியபிள் தான். அவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு இல்லை, அந்த இடத்துக்கு தான் கோட் பண்ணியிருக்காங்க. யாருக்கா இந்த வீடு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது ரோட் சைடில் இந்த ஏரியாவில் வீடு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Property Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.